KOTRAKUDAI நேயர்களுக்கு ஆ. சுப்பிரமணியனின் அன்பு வணக்கம். மகாத்மா காந்தி அவர்கள் தொழிலாளர் நலனிலே அக்கறை காட்டினார். அவர் சுதந்திர போராட்டத்திலே ஈடுபட்டு கொண்டிருந்தபோது மும்பையிலே நடந்த ஒரு பஞ்சாலை தொழிலாளர் போராட்டத்திலே தொழிலாளர்களுக்கு ஆதரவாக நேரடியாக இறங்கி அங்கே போராடினார். அவர்களுக்கு வெற்றியும் பெற்று தந்தார். அந்த மகாத்மாவை தன் மனதிலே ஏற்றுக்கொண்டிருந்த மக்கள் திலகமும் தொழிலாளர்களுக்கு ஆதரவாக இருந்தார். தன்னுடைய திரைப்படங்கள் அத்தனையிலுமே அவர் சாதாரணமாக கீழே ஒரு தொழிலாளி என்ற ஒரு படம் எடுத்தால் அதிலே அவர் அந்த சாதாரண ஒரு நடத்துனராக இருந்து அதற்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி மேலே ஒரு பேருந்து அதிபராக ஆகின்றவரை காட்டியிருப்பார். உழைத்தால் உயரலாம் என்ற எண்ணத்தை அந்த படத்தின் மூலமாக சொல்லியிருப்பார். அதுபோல் எங்கள் வீட்டு பிள்ளை என்ற அந்த படம், அதிலே அந்த ஒரு இவர் பொறுப்பேற்று அந்த மில்லிலே இவர் பொறுப்பேற்றுக் கொள்ளுவார். ஒரு தொழிலாளர்கள் ஓடி வந்து அவர்களெல்லாம் போனஸ் வேண்டும் என்று கேட்பார்கள். நம்பியார் அதற்கு முன்னால் போனஸ் தர முடியாது என்று சொல்லியிருப்பார். மக்கள் திலகம் அங்கே பொறுப்புக்கு அங்கே வந்தவுடன் எல்லோருக்கும் போனஸ் என்று அறிவிப்பார். அடுத்து அங்கே இருந்த அந்த ஒரு தொழிலாளி அடிபட்டு விழுவார். அவர்கள் மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று சொன்ன பொழுது நம்பியார் முடியாது என்று சொல்ல பொழுது இவர் என்னுடைய காரை எடுத்துக்கொண்டு அவர் தொழிலாளியை மருத்துவமனையிலே போய் சேருங்கள் என்று சொல்லுவார். அப்போது கூட நம்பியார் கேட்பார், நீ என்ன இப்படியெல்லாம் செய்து கொண்டிருக்கிறாய் என்று திரைப்படத்திலே. அப்போதுதான் அவர் சொல்லுவார், அவன் ஒருவன் அடிபட்டு உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறான், அவனை காப்பாற்றுவதை விட்டுவிட்டு இங்கே பேசி கொண்டிருக்கலாமா என்று சொல்லுவார். அவர் எப்படி அவர் வெளியே சொன்னாரோ நடித்தாரோ அதே போல் தன்னுடைய வாழ்க்கையையும் அமைத்து கொண்டார். அவர் தன்னுடைய திரைப்பட சத்யா ஸ்டுடியோவிலே அந்த தன்னுடைய பங்கு மட்டுமல்ல தொழிலாளர்களுக்கும் லாபத்திலே பங்கு கொடுத்தவர் மக்கள் திலகம் புரட்சி தலைவர் அவர்கள். அது மட்டுமல்ல, அந்த ஒரு மின்சார வாரியத்தை தொழிலாளர்களை பொறுத்தவரை ஒரு பகுதியினருக்கு களப்பிரிவு என்று சொல்லுகின்றவர்களுக்கு 82 வரை இது ஓய்வூதியம் கிடையாது. அதற்கு பிறகுதான் இவர் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகுதான் மின்சார வாரியத்திலே பணியாற்றுகின்ற அனைவருக்கும் ஓய்வூதியம் என்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்து இன்றைக்கு அவர்கள் வாழ்க்கையிலே ஒரு ஒளி ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் அது மக்கள் திலகம் அவர்கள்தான். அதற்கு பிறகு அந்த ஒவ்வொரு இடங்களிலும் அவர் தொழிற்சங்கத்தை துவக்குகின்ற போது கூட சொன்னார், எந்த இடத்திலே ஒரு தொழிற்சங்கம் இருந்தால் அதை தொழிற்சங்கத்தை உடைக்க வேண்டாம், நீங்கள் அந்த தொழிற்சங்கத்திலே உறுப்பினராகவே இருந்து கொள்ளுங்கள், கட்சியிலே இருங்கள். ஆனால் ஒரு தொழிற்சங்கத்திற்கு மீறி பல தொழிற்சங்கங்கள் இருந்தால் அங்கே கட்சியின் சார்பாகவும் ஒரு தொழிற்சங்கத்தை துவக்குங்கள் என்று சொன்னவர் மக்கள் திலகம் அவர்கள். அவர் திரைப்படத்துறையிலே வடபழனி பக்கம் இருந்து அங்கே இருந்து காரிலே நடிப்பதற்கு திரையரங்குகள் எல்லாம் அங்கே தான் இருந்தது.
திரை ஸ்டுடியோக்கள். அப்போது அங்கே போகின்ற பொழுதுதான் அந்த மேம்பாலத்து கோடம்பாக்கம் ரயில்வே கேட் அருகே நின்ற பொழுது ரிக்ஷாக்காரர்களை பார்த்தார். மழையிலே நனைந்து கொண்டிருந்தவர்களை அவர்களுக்கு மலைக்கோட்டு கொடுத்தார் என்பதை நான் முன்பாகவே சொல்லியிருக்கிறேன். அதற்கு பிறகு அங்கே சென்னையிலே சர்க்கஸ் ஒன்று நடந்தது. அந்த சர்க்கஸ் கொட்டகை தீப்பற்றி எரிந்தவுடன் அவர் உடனடியாக அங்கே 1 லட்சம் ரூபாயை கொடுத்தார். ஏனென்று சொன்னால் அந்த தொழிலாளர்கள் அதற்கு பிறகு அந்த முதலாளி மீண்டு வந்தால்தான் அந்த அங்கே வேலை பார்க்கின்ற சர்க்கஸ் தொழிலாளர்களுக்கு வாழ்வு கிடைக்கும், சம்பளம் கிடைக்கும். ஆகவே அந்த தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக ஒரு தனியார் நிறுவனமாக இருந்தாலும் அங்கே இருந்த அந்த கரணம் தப்பினால் மரணம் என்ற நிலையிலே பணியாற்றி கொண்டிருக்கின்ற, சாகசங்களை செய்து கொண்டிருக்கின்ற அந்த சர்க்கஸ் தொழிலாளர்களின் நலன் கருதி அன்றைக்கு கொண்டு போய் தன்னுடைய பணத்தை கொடுத்தார். அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே தான் மக்கள் திலகம் அவர்கள் அங்கே அந்த தொழிலாளர்கள் நலனை மிகவும் அதிகமாக பாதுகாத்தார். அதுபோல விவசாயிகள் நலனையும் பாதுகாத்தார் என்பதை இந்த நிலையிலே சொல்லி இன்றைய காணொளியை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.